யாரெல்லாம் இஸ்லாத்தை பற்றி களங்கம் ஏற்படுத்துகிறார்களோ, இஸ்லாத்திற்கு எதிராக களம் காண நினைத்தார்களோ, அல்லது அசத்திய கொள்கையில் தன்னை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தார்களோ, அத்துணை நபர்களுக்கும் இந்த குர்ஆன் வாயிலாக அல்லாஹ்வுடைய தூதர் பாடம் நடத்தியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஆரம்ப நேரத்தில் இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்துரைக்கும் பொழுது மக்கள் ஏற்க மறுத்தார்கள். அடுத்ததாக அல்லாஹ் ஒரு கட்டளையிடுகிறான், அந்திர அஷீரத்தகல் அக்ரபீன், உங்கள் குடும்பத்தார்களை எல்லாம் அழையுங்கள், அனைவரிடத்திலும் இந்த ஏகத்துவத்தை போட்டு உடையுங்கள் என்கிறான். ஒரு பிரம்மாண்டமான மலை குன்றின் மேல் ஏறி நின்று அல்லாஹுவின் தூதர் அழைக்கிறார்கள். தன் குடும்பத்தார் ஒருவர் கூட விடுபடாமல் அத்துணை நபர்களையும் அழைக்கிறார்கள். யா பனி அப்து ஷம்ஸ், யா பனி அப்து மனாஃப், யா பனி அப்துல் முத்தலிஃப், யா பனி ஹாஷிம், யா ஃபாத்திமா, யா ஷஃபியா, யா பனி முர்ரத்த பனி கஅப். இதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய சொந்த பந்த உறவினர்கள், குலத்தார்கள், கிளையினருடைய பெயர்கள். அத்துணை நபர்களும் கூடி நின்ற அந்த சபையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அன்கிது அன்ஃபுசக்கும், உங்கள் அனைவரையும் நரகத்தை விட்டு காப்பாற்ற நான் ஆசைப்படுகிறேன். எப்பேற்பட்ட ஒரு செயல்னு பாருங்க. சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அடுத்தபடியாக எடுத்துரைக்கிறார்கள், சஅபுல்லுஹா பி பலாலிஹா, உங்களிடத்திலே உங்களுக்கும் எனக்கும் உறவு இருக்கிறது. அந்த உறவை, அந்த பந்தத்தை, அந்த சொந்தத்தை நான் என் கொள்கை மூலமாக பசுமையாக்க விரும்புகிறேன் என்றார்கள். உறவுக்கார மாமா, மச்சான், பெரியத்தா, சின்னத்தா, ரொம்ப நானும் இவரும் அப்படி, இவருக்காக உயிரை கொடுப்பேன், அதெல்லாம் அப்புறம்தான். முதலில் ஏகத்துவ கொள்கையை எடுத்துரைக்க வேண்டும். அப்படி எடுத்துரைக்கும் பொழுதுதான் உங்களுடைய உறவு பசுமையாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் தன் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டினார்கள். இந்த மாதிரி நம்ம குடும்பத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா? நம்ம எல்லாம் ஏகத்துவ கொள்கையில் இருப்போம். நம்ம குடும்பத்தாரில் ஒருத்தர் போயிட்டு மௌலுதுல சபைகளில் கலந்து கொண்டு பெரிய ஒரு அருள் கிடைக்கும் என்று அமர்ந்திருப்பார். தாயத்து தகடு கட்டக்கூடியவர் நம் குடும்பத்தாரில் இருக்கலாம். தர்கா வழிபாட்டில் மூழ்கி கிடப்பவர் நம் குடும்பத்தாரில் இருக்கலாம். வரதட்சணை திருமணங்களில் கலந்து கொள்பவர் நம் குடும்பத்தாரில் இருக்கலாம். என்றைக்காவது ஒரு நாள் எத்தனையோ சாப்பாடுக்கு போய் கலந்துக்கணும்னு நினைக்கிறோம். ஏதாவது ஒரு திருமணம்னு வந்துட்டா மார்க்கத்திற்கு முரணான திருமணமாக இருந்தாலும் அதுல போயிட்டு கலந்து கொண்டு சாப்பிட்டு விடுகிறோம். ஒரே ஒரு நாள் இந்த ஏகத்துவ கொள்கையை சொல்வதற்காக மாமா, மச்சான், பெரியத்தா, சின்னத்தா, மாமி, அண்ணன், தம்பி எல்லாத்தையும் அழைச்சி அல்லாஹுவின் தூதர் அவர்கள் எப்படி உறவை பசுமையாக்க நினைத்தார்களோ அது மாதிரி நாம் ஈடுபட்ட காலங்கள் உண்டா?
தன்னுடைய குடும்பமாக இருக்கட்டும், வெளியில இருக்கிற அசத்தியவாதிகளாக இருக்கட்டும், இஸ்லாத்தை எதிர்க்கிற எதிரிகளாக இருக்கட்டும், அல்லாஹுவின் தூதரவர்கள் இந்த குர்ஆன் மூலமாக பாடம் நடத்த விரும்பினார்கள். ஒவ்வொருத்தரும் உள்ளத்துல கேட்டு பாருங்க, என் குடும்பத்தாரும் ஒரு பட்டியல் போடு, எல்லாரும் ஏகத்துவத்துல பர்ஃபெக்டா? யாருமே ஷிர்க் வைக்கலையா? ஏகத்துவத்திலேயே மூழ்கி திளைக்கிறார்களா? பெரும்பாலான குடும்பத்தார்கள் மைனஸ் தான். ஏன் நாம சொல்ல மறுக்கிறோம்? அதனுடைய அருமை, அதனுடைய பலாபலன், அதனுடைய நன்மை நமக்கு விளங்கல, அவ்வளவுதான்.